எல்லாருக்கும் வணக்கம். Renna Veetu Samayalல இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான பாவக்காய் தொக்கு தான் பார்க்க போகிறோம். குயிக்காக செஞ்சிடலாம், கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது. சாம்பார் சாதம், ரச சாதம், அதுக்கப்புறமா சாதத்தோடு கலந்து சாப்பிட்றதுக்கு இந்த பாவக்காய் தொக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எளிமையான முறையில் ரொம்ப சுவையாக எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
பாவக்காய் தொக்கு பண்ணுறதுக்கு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு பொடியாக நறுக்கின 2 பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். வெங்காயம் அதிகமாக சேர்த்து செய்யும்போது பாவக்காய் தொக்கில் கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது, ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். இந்த தொக்குக்கு தக்காளி தேவையில்லை. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் நறுக்கி வச்சுருக்கிற பாவக்காய் சேர்த்துக்கலாம். 1/4 கிலோ அளவுக்கு பாவக்காய் எடுத்திருக்கேன். பாவக்காய் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுறலாம். பாவக்காய் தொக்கு சாதத்தோட கலந்து சாப்பிட்றதுக்கு, ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த முறையில் நீங்கள் சமைச்சு கொடுத்தீங்கன்னா பாவக்காய் சாப்பிடாதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். பாவக்காய் எண்ணெயில் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். காரமான தனி மிளகாய் தூள் 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன், ஏன்னா இது காரம் அதிகமாக இருக்கும். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்து வதக்கி விடலாம். தண்ணிலாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த எண்ணெயிலேயே தான் அந்த பாவக்காய் நல்லா வதங்கி வெந்து வரணும். அப்போ தான் கசப்பு இல்லாமல் ரொம்ப சுவையாக இருக்கும். பிஞ்சு பாவக்கான்றனால இந்த பாவக்காய் நல்லாவே வதங்கி வெந்து வந்துருச்சு. ரொம்ப சுவையான பாவக்காய் தொக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான பாவக்காய் தொக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான பாவக்காய் தொக்கை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. என்னோடய வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.